வணக்கம் நண்பர்களே. உணர்ச்சி வசப்படுபவர்கள் தோற்று போகிறார்கள், உணர்ச்சியை வசப்படுத்த நினைப்பவர்கள் வெற்றி அடைகிறார்கள். சரி, நாம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? உணர்ச்சிகளை உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருக்கிறோமா அல்லது அடிமைப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? நாம என்னைக்காவது அதிகமாக உணர்ச்சி வசப்படும் போது எப்படி உணர்றோம், எப்படியான ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது ரிசர்ச் பண்ணி பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதிகமாக உணர்ச்சி வசப்படும் பொழுது தேவையில்லாமல் பிரச்சனையில மாட்டி சிக்கி தவிக்கிறோன்றதை மட்டும் நம்ம கண்கூடா தெரியும். ஸோ எப்பெல்லாம் வந்து உணர்ச்சி வசப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் இப்போது இந்த tenth plus one plus two இந்த இந்த ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு இவங்க எல்லாருமே பார்த்தி எந்த மாதிரியான ஒரு மனநிலை இருப்பாங்க. இந்த நீட் எக்ஸாம் ரிசல்ட் அப்போ இல்லை நீட் எக்ஸாம் போகிறப்ப இந்த ப்ரிப்பரேஷன் அப்போ எவ்வளோ வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் அந்த உணர்ச்சிகளை பற்றி எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி சொல்கிறேன். அது மூலயமா நாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழ்க்கையை அற்புதமாக லீட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கிற அசம்பாவிதங்கள், தவறுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உணர்ச்சி வசப்படுறதுனால தான் நடக்குது. ஒரு பத்து சதவீதம் வேணால் அந்த கொலை, கொள்ளை, திட்டமிட்டு செய்தல் இதெல்லாம் ஓகே. பட் நமக்கு தேவையானது அந்த தொண்ணூறு சதவீதம். சரி, எப்பெல்லாம் நாம் வந்து இது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையில மாட்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த டிவி சீரியல் பார்க்குறோம், நல்ல இன்ட்ரெஸ்டான சீரியல் பார்த்துட்டே இருக்கோம், கரண்ட்டு கட் ஆகும். கட் ஆகும்போது என்ன ஆகும்? ஒரு மாதிரி ஒரு ஒரு பேட் ஃபீலிங் இருக்கும், ஒரு உணர்ச்சி, ஒரு மாதிரி ரொம்ப என்னடா இது ச்சே இப்படி ஆகி போச்சுன்னு பார்ப்போம். ஒன்று. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் மேட்ச் இந்தியா பாகிஸ்தான் இது மாதிரி முக்கியமான சில மேட்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தோக்குது இல்லை தோக்குற ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்னா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஐயோ இப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி டென்ஷன், அந்த ஒன்று அந்த உணர்வு. சரிங்களா? சரி, இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, யார்கிட்ட இருந்தோ வந்து ஒரு ஜுவல் வாங்கி வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும், இல்லை அவங்கள எடுத்துன்னு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா இப்போ அதை எடுக்கிறீங்க, நீங்கள் வச்ச இடத்துல பீரோவில் இல்லை, தேடி தேடி பார்க்குறீங்க. அப்போ எந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும், எப்படி அந்த மனநிலை இருப்போம், ஐயோ என்னடா காணுமேனு. சரி, இந்த இந்த நகைக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொருத்தர் நம்ம வீட்டிலேருந்து வந்து ஏன் இவ்வளோ பார்த்து போகிறீங்க, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிங்க, இருங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல இருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து இது பாருங்க, இங்கே தான் இருக்கு நகை, நீங்கள் ஸோ இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் பல முறை மாட்டியிருப்போம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அந்த நம்ம இப்போ அவசரமாக ஒரு மீட்டிங் போகிறோம் இல்லை ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா இந்த பைக்கு வந்து வச்சுருப்போம், அந்த டேபிள் மேலே எங்கேயோ வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் தேடுவோம், கண்ணுக்கு எதிரிலே தான் இருக்கும், ஆனால் தெரியாது. நம்ம ஒய்ஃபோ இல்லை பசங்களோ வந்துப்பா ஏன்ப்பா இவ்வளோ டென்ஷனாக வரீங்க, ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, இந்தாங்க இது மேலேயே இருக்குது அப்படின்னும் போது அப்போ இங்கே எது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த எமர்ஜென்சி, அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு தான். சரிங்களா? ஸோ சரி, உங்களுக்கு நம்ம சின்ன வயசுல ஒரு ஸ்டோரி ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? ஊர்ல வந்து ஒரு பயில்வான் இருப்பார். அவர் வந்து போக்கிரி, எல்லாரையும் அடிப்பார், உதைப்பார், அவர்கிட்ட எல்லார்கிட்ட இருந்து பணம் வாங்குவார், சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்து டெய்லி கொடுக்கணும் அப்படின்னு. இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு முடிவு கொடுத்தாங்க, இவனை எப்படியாவது வந்து ஒன்று நல்வழிப்படுத்தணும், இவனை அடக்கணும் அப்படின்னு. ஸோ என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு ஆள் பார்ப்பாரு, அண்ணா என்னண்ணே நீங்கள் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாரு. இவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து, என்னண்ணே உடம்பு என்ன சரியில்லையா, என்னண்ணே ரொம்ப டல்லாக இருக்கீங்க, முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்க அப்படின்னாரு. மூணாவது ஒருத்தர் வந்து, என்னண்ணே நீங்கள் ரொம்ப இப்படி ஆயிட்டீங்க, மெலிஞ்சு போயிட்டீங்க, எடையே குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு. இவனுக்கு இந்த பயில்வானுக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, என்னடா இதுதான் பார்க்குறோம்லாம் நம்ம இப்படி சொல்கிறோம், ஒருவேளை நமக்கு உண்மையாகவே உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சோ, நமக்கு தெரியலையோ அப்படின்ற அந்த பய உணர்வு, அந்த பய ஃபீலிங்ஸ் வந்து வர ஆரம்பிச்சு. அவன் என்ன பண்றான், ஒரு வாரம் அதையே அந்த மெயின்டைன்ல அந்த அந்த தாட்லேயே இருக்கிறான். அப்படி இருக்கும்போது என்னதான், அவனோட சுத்தமாக முடியல, அவனோட எனர்ஜி ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. அவன் என்னதான் சாப்பிட்டாலையும் சாப்பிட முடியல, தூங்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப டல்லாகி சோர்ந்து படுத்துறான். அவன் என்ன பண்றான், ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு, இது மாதிரி நான் வந்து இறந்துற மாதிரி இருக்கேன், நான் செத்துற மாதிரி இருக்கேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள், ஆனால் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களை உணரணும், நீங்களும் நல்லவர் தான், பட் ஆனால் உங்களுடைய இந்த அந்த ஆதிக்கத்தன்மை குறையணுன்றதுக்காக தான் நாங்கள்லாம் இப்படி சொன்னோம். ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன மாறல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணர்வு, அந்த பயமான அந்த உணர்வு வந்து ஒரு நல்லா இருக்கிற மனுஷனையும் மாற்றும். அதுதான். ஸோ இப்போ நாம இதுலேருந்து தெரிஞ்ச விஷயம், நாம நல்லா தான் இருப்போம், நல்ல உணர்வு நிலையில் தான் இருப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி டைமில் நாம் நம்மளை வந்து ரொம்ப வந்து ஃபெட் டவுன் ஆகிக்கிறோம். சரி, இன்னும் பெட்டராக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்ம அரசியல்வாதி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எந்த ஃபீலிங்ஸுமே அவர் மூஞ்சில காமிக்க மாட்டார். அப்படியே அவர் மாதிரி சமநிலையிலேயே இருப்பாங்க அரசியல்வாதி, இந்த பெரிய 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 சாமியாருங்க, இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் மேன்ஸு, ஒலிம்பிக்கில் விளையாடுறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப. இப்போ அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா மேடையில் கிழி கிழின்னு கீச்சு போய் ஒரு லட்சம் பேர் இருக்க மேடையில் அவன் நூறு கோடி ஊழல் பண்ணிட்டான், ஐநூறு கோடி ஊழல் பண்ணிட்டான், பல கொலைகள் பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இவருங்க ஆமாங்க, அவர் சொல்றதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாது, அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார், அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது அப்படி ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. இதே நாம எப்படி இருக்கும் பாருங்களேன், ஒரு ஆஃபீஸில் ஒரு நம்ம ஒரு நூறுரூவா குறையுதுன்னு வச்சுங்க, ஒரு ஆடிட்டிங்லையோ இல்லை ஒரு அக்கௌண்ட் செக்ஷனில் ஒரு ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா குறையுது அப்படின்னா போச்சு, ஐயோ எங்கள் அப்பா எனக்கு வச்ச பேர் என்ன ஆச்சு தெரியலையே, இப்போ என் பேர் கெட்டு போயிடும், நான் இவ்வளோ நாளாக ஒழுக்கமாக இருந்தேன், இந்த மாதிரி ஆகிப்போச்சே. ஆனால் அதை கரெக்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்கும். பட் அதுக்குள்ளே நம்ம இந்த மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு நாம அந்த சமநிலை இல்லாமல் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கோம்.
புரியுதுங்களா? ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். உணர்ச்சிகள் அதிக ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வரும், அதிக அளவு யார் மேலே அன்பு காட்டுவோம், கவலை, சோகம், இது போன்ற நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நாமளை ஆட்டி படைக்கும். ஸோ துரதிருஷ்டவசமாக என்ன அப்படின்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படி நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது திமிரிக்கிட்டு மீறி எழுந்துட்டு வரும். அதை எப்படி கையாளணும், எப்படி அதை வந்து பயிற்சி மூலமாக கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் முதல்ல சொன்னேன்ல வீடியோ முதல்ல, அந்த பயிற்சி இதுதான். நீங்கள் இரவு தூங்கும் போதோ அல்லது நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது நூறுலேருந்து அப்படியே ரிட்டர்ன் வாங்க. நூறு, தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தாறு, இந்த மாதிரி ரிட்டர்ன் போங்க. ஒன்று வரைக்கும் போங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு டீப் ப்ரீத் கொடுங்க. இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இது வாங்க. அதுக்கப்புறம் இந்த கவுண்ட்டு முடிச்ச அப்புறம் திரும்பவும் ஒரு பதினோரு இன்ஹேல் எக்ஸேல் பிரீத்தை வந்து மூச்சு இழுத்து வெளியிடுங்க ஒரு பதினோரு முறை. ஸோ இதை நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நிமிஷம் ஆகும் இந்த கவுண்ட்டு முடிச்சு நீங்கள் செய்யறதுக்கு. இருபது நிமிஷத்துக்கு மேலே அல்லது இருபது நிமிஷம் இப்படி செய்யும்போது நீங்கள் உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி வந்து ஒரு அலைண்டாக ஒரு சமநிலையில் போகும். இது ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன பயிற்சி. இதை நீங்கள் ரெகுலராக செய்யும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மனநிலையை சமநிலைக்கு கொண்டு போகிறோம். நம்மளுடைய தாட் ப்ராசஸ் திங்கிங்கை வந்து சமநிலைக்கு கொண்டு போகும்போது நமக்கு பல வெற்றிகள், பல நிம்மதியான தூக்கங்கள், எல்லா விதமான சந்தோஷங்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது என்ன அளவில் என் வாழ்க்கையில் நான் வந்து உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி பல தகவல்கள் பல புத்தகங்கள் இருந்து சேகரித்து உங்களுக்கு நான் இனி வரும் காலங்களை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், லைக் பண்ணிக்கணும். Thank you.